உங்கள் முகம் உங்களுக்கு அழகாக தெரியணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? உங்களுக்கு பிடிச்சமானவங்ககிட்ட நீங்கள் பழகணும். அப்போ தான் உங்கள் முகம் உங்களுக்கு அழகாக தெரியும். உங்களுக்கு பிடித்தமானவர்கள், உங்களை பிடித்தவர்களிடம் நீங்கள் பேசினால் உங்கள் குரல் இனிமையாக தெரியும். இனிமை இனிமையாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம நம்ம குரலை கவனிப்போம், அது இனிமையாக இருக்கா. அப்போ நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறீங்களோ அப்போ தான் அதை பொறுத்து தான் அது இருக்குது. உங்கள் குரல் எப்போ உங்களுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்களா, உங்களை பிடிக்காதவங்ககிட்ட போய் நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குரலை அவங்க ரசிக்க மாட்டாங்க, உங்கள் பேச்சை அவங்க ரசிக்க மாட்டாங்க. அப்போது உங்கள் குரல் உங்களுக்கே இனிமையாக தெரியாது. அது மாதிரி உங்களை கூட நீங்கள் உங்களுக்கு பிடிக்காதவங்கள போய் பழகுனீங்கன்னா உங்களை வந்து அவங்க முகத்தை அவங்க ரசிக்க மாட்டாங்க. அப்போது உங்களுக்கும் உங்களை பற்றி உங்களை நீங்கள் ரசி மற்றவங்க வந்து ரசிக்கும் போது தான் நமக்கே நம்ம மேலே நமக்கு பிடிக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் நீங்கள் அழகாக இருக்கணும்னா உங்களுக்கு பிடிச்சமானவங்ககிட்ட பழகுங்க. பிடித்தவர்களிடம் பேசினால் உங்கள் குரல் இனிமையாக இருக்கும். அது மாதிரி உங்கள் கேரக்டரு, உங்களுடைய பிடிக்க, இப்போ ஒருத்தர் பிடிக்கலைன்னா அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது. நல்ல பண்புகள் என்ன இருந்தாலும் சரி, அவங்க திறமையாக இருந்தாலும் அது எதுவுமே பிடிக்காது. ஒருத்தர் நமக்கு பிடிக்கலைன்னா அவங்ககிட்ட அவங்க எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது. அவங்க அவங்ககிட்ட எவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தாலும் நமக்கு பிடிக்காது. அதுபோல் நம்ம அப்போ நம்மளுடைய நம்ம நம்மளை நாம் ரசிக்க முடியாது. நமக்கு பிடிச்ச மா பிடிக்காதவங்களோட நம்ம பழகும்போது நம்மை நாம் ரசிக்க முடியாது. நம்மளை மற்றவங்க ரசிக்கும் போது தான் நம்ம மேலேயே நமக்கு ஒரு ரசனை வரும், நம்ம மேலேயே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்மக்கிட்ட இருக்கிறது உண்மைதான், ஏன்னா மற்றவங்களும் ரசிக்கிறாங்க, நாம் நம்மளை பற்றி நம்புகிற விஷயம்லாம் உண்மைதான், நம்மகிட்ட நல்ல குணம் இருக்குன்னு நாம் நினைக்கிறோம், அது வந்து பொய் கிடையாது. ஏன்னா அவரும் நம்ம நம்மளை ரசிக்கிறாரு. நாம் யார்கிட்ட பழகிறோம்? நமக்கு பிடித்தமானவரோடு பழக வேண்டும். அப்போ தான் நமக்குமே நம்ம மேலே ஒரு நம்பிக்கையே வரும். நாம் அழகாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்கள பாருங்கள், பிடிச்சவங்கள பார்த்து பேசுங்க, பிடிச்சவங்களோட பழகுங்க, பிடிச்சவங்களோட எப்போதும் இருங்க. பிடிக்காதவங்க கூட சேர்ந்துடாதீங்க, தாழ்வு மனப்பான்மை வரும். பிடிக்காத கணவனோட வாழ்கிறது, அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி, பிடிக்காத நண்பர்களோடு வாழ்வது, உங்களை தாழ்வாக நினைக்கிறவர்களோடு நீங்கள் பழகாதீர்கள். அது மாதிரி உங்களை வந்து உங்களை வியந்து பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களோட பழகுனீங்கன்னா உங்களுக்கே உங்கள் மேலே மரியாதை வரும், உங்களுக்கே நீங்கள் வியப்பு வரும். உங்களை குறைச்சி எடை போடுறாங்க பாருங்கள், அவங்க கூட பழகாதீங்க. உங்களை ரசிக்கிறவங்களோட பழகுங்க. உங்களை உயர்வாக நினைக்கிறாங்க பாருங்க, வியந்து பார்க்குறாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்கள் மேலே. அதுபோல் உங்கள் குரல் இனிமையாகணும்னா உங்கள் நீங்கள் பேசுவதை ரசிப்பவர்களிடம் பேசுங்கள், உங்கள் குரல் இனிமையாக இருக்கும். அதனால் உங்கள் முகம் அழகாக இருக்கணும்னா உங்களை உங்களை ரசிக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட பார்த்து பழகுனீங்கன்னா உங்கள் முகம் அழகாக மாறும். அதனால் பிடிக்காதவங்ககிட்ட பழகிட்டு மேக்கப் போட்டுட்டா மட்டும் நீங்கள் அழகாகிட மாட்டீங்க.